வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா அல்லாஹ் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான். முக்கியமான அறிவுரையை எடுத்துக்கோங்க இதை. இந்த ஒட்டுமொத்த இந்த அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரையில இது ஒண்ணு. ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அல்லாஹ் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான். ஒண்ணு, குர்ஆனை காலையிலையும் மாலையிலையும் ஓதுங்க. ஒரு பக்கமாவது, ஒரு அஞ்சாயத்தாவது குர்ஆனை திறந்து, மொழியாக்கம் தெரியலனாலும் கூட பிரச்சனை இல்லை, குர்ஆனை திறந்து காலையில ஒரு 2 நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயத்தை ஓதுங்க. உங்களுக்கு அவ்வளவு வேலை இருந்துச்சுன்னா அதுக்கு மேல ஓத முடியாத அளவுக்கு. அல்லது இரவு தூங்கும் போதோ மாலையிலேயோ அஞ்சாயத்து குர்ஆனை ஓதுங்க. அஞ்சாயத்துங்கிறது அஞ்சாயத்தை தான் ஓதணும்னு நான் சொல்லல, அவ்வளவு அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல சொல்றேன். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் தந்தை உயிரோடு இருந்தா ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில, கண்ணியமான முறையில. இந்த ரெண்டை நீங்க செஞ்சீங்கன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருந்து நீங்க விலகவே மாட்டீங்க.
إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا.
யார் உங்ககிட்ட துவா செய்யுங்கன்னு கேட்டா நீங்க இந்த துவா செய்யுங்க. இது சுன்னா. 3 வார்த்தை தான். அல்லாஹ் முபாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தும். யா அல்லாஹ், நீ எதெல்லாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறாயோ, ரிஸ்க்னா என்ன, வாழ்க்கைக்கு அவர்களுக்கு தேவையான எதுவெல்லாம் கொடுத்திருக்கிறாயோ அதை நீ பரக்கச் செய்வாயாக. வக்ஃபிர் லஹும், அவர்களை மன்னிப்பாயாக. வர்ஹமுஹும், இரக்கம் காட்டுவாயாக. உலகத்தில் எல்லாம் கிடைச்சு அல்லாஹ்வோட மன்னிப்பும் கிடைச்சு அல்லாஹ்வோட ரஹ்மத்தும் கிடைச்சு எங்க போவாரு? உலகத்தில் எல்லா பரக்கத்தும் கிடைச்சிட்டுது. ஏன்னா கொடுத்ததுல எல்லாம் பரக்கத்தை செஞ்சிரியா அல்லாஹ், மன்னிச்சிரியா அல்லாஹ், உன்ட கருணையை காட்டு, மன்னிச்சா பாவம் மன்னிக்கப்படும், கருணை சொர்க்கம். அப்ப உலகத்துல எல்லாம் கிடைச்சி நரகத்துல இருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்துக்கு போற ஒரு மூன்றையும் சேர்த்து வருகின்ற துவா தான் இந்த.
சொர்க்கத்து பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷங்களை உமக்கு நான் அறிவிக்கவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். சொர்க்கத்து பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கவா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்று நீங்கள் சொன்னால் சொர்க்கத்தினுடைய ஒரு பொக்கிஷத்தையே அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிவிட்டான். நமக்கு சாதாரணமான வார்த்தையாக இருக்கிறது, ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருகிற பரிசு பிரம்மாண்டமான பரிசு, எண்ணில் அடங்க முடியாத பரிசு.
எந்த நேரம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய பர்க்கத்திற்குரிய மனிதர்களாகவே நாம் மாறி இந்த உலகத்திலே வாழுவோம். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு, அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய கிருபை நம் மீது இருந்து கொண்டே இருக்கும் என்ப அந்த சொல்களே.
நாம் நல்ல முறையில் வாழுகின்ற அதே நேரத்தில், நாம் சந்தோஷமாக மார்க்கத்தில் இருக்கிற அதே நேரத்தில், நான் சொர்க்கம் போய் என் குடும்பம் நரகம் போகின்ற காட்சியை அல்லாஹு தாலா எமக்கு காட்டக்கூடாது. நஊது பில்லாஹி மின்னா. எமது குடும்பம் சொர்க்கம் போய் நாம் நரகம் போகின்ற காட்சியை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் காட்டக்கூடாது. நஊது பில்லாஹி மின்னா. காரணம், சொர்க்கம் என்று அல்லாஹு தாலா தீர்ப்பளித்து விட்டால், நரகம் என்று தீர்ப்பளித்து விட்டால், முதலாவது எங்கள் உள்ளத்திலிருந்து அகற்றுவது பாசம், உறவு என்கின்ற செய்திகளை தான். மகன் தாய் என்ற ஒரு சந்தோஷம் என்ன செய்ய அங்க உறவு வராது. சொர்க்கம் என்று ஆகிட்டா அதுக்கு பின்னால காபிர் என்ற பார்வை மட்டும்தான் நம்மளுக்கு என்ன செய்யும், இருக்கும். அதனாலதான் நம்ம குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அனஃபீது அலைனா மினல் மா அவ் மிம்மா ரஸககுமுல்லாஹ் காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன். நரகவாதிகள் சொர்க்கவாதிகளை பார்க்க கிடைக்க ஒரு சந்தர்ப்பத்துல கேட்பாங்க, கொஞ்சம் தண்ணியை சொர்க்கத்திலிருந்து ஊற்றி விடுங்கள் என்று சொல்வார்கள். சுப்ஹானல்லாஹ், சொர்க்கத்திலிருந்து தண்ணியை ஊற்றி விடுங்கள் என்று சொல்லுவார்கள். நமது சொந்தங்கள் இருக்கலாம், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நாம் இருப்போம், எங்கள் சொந்தங்கள் சொர்க்கத்திலே இருக்கலாம், அல்லாஹ் தஆலா காப்பாற்ற வேண்டும். தண்ணீரை ஊற்ற சொல்லுவாங்க. நம்ம சொந்தங்களுக்கு இல்லாத விட்டாலே இந்த உலகத்துல என்ன விதமான அருளாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நியாமத்துக்களாக இருந்தாலும் சரி, அது நம்ம உணரக்கூடியதாக இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தாலும், எப்படிப்பட்ட அருளாக இருந்தாலும் சரி, எல்லாமே யாரது கையில இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான்? இந்த உலகத்துடைய எல்லா ஹசாயின், அதாவது ஹஜானாக்களும் யாரோட கையில இருக்குது? அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அன்புள்ள சகோதரர்களே, இத அல்லாஹு தாலா எங்களுக்கு தரணுமாக இருந்தால் அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு அம்சம் என்ன தெரியுமா? துஆ. இது நம்மளுக்கு வேணும் அப்படி என்றிருந்தால், அதுல உள்ளவைகள் கிடைக்க வேண்டும் என்றிருந்தால், அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அம்சமே என்ன தெரியுமா? பிரார்த்தனை. எப்படி சொத்துக்களும் வசதிகளும் இன்பங்களும் இருக்கக்கூடிய ஒருவன் அதை பூட்டி பாதுகாத்த அந்த கீயை என்ன செய்யறான், முக்கியத்துவம் கொடுக்கிறானோ, அது போலதான் ஒரு நல்ல அடியானுக்கு கீ மாதிரி தான் இந்த துஆ என்பது. யாருக்கு அல்லாஹு தாலா கீக்கான கவனத்தை கொடுக்கிறானோ, அது இன்னொரு முக்கியமான விஷயம். துஆ கேட்பதற்கான ஆசையையும் உணர்வையும் அல்லாஹு தாலா கொடுக்கிறானோ, அவனுக்கு அல்லாஹு தாலா தனது ஹசானாவிலிருந்து கொடுக்க நினைக்கிறான் என்று அர்த்தம்.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அல்லாஹுவே, எங்களுக்கு நல்ல பொறுமையை நீ தா, எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ். நாங்கள் தளர்ந்து விடாமல் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, சொர்க்கத்திற்காக வேண்டி வீறு நடை போடுகிற நல்ல உறுதிமிக்க ஒரு மனப்பான்மையையும் எங்களுடைய பாதத்தையும் நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ். அந்த பாதையில் நாங்கள் வீறு நடை போடுகிற பொழுது எங்களுக்கு ஏதாவது துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் வந்தால் நாங்கள் துவண்டு போய் விடாமல் இருக்க சபூரான பொறுமையை எங்களுக்கு நீ தாயா அல்லாஹ் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துஆ செய்ய சொல்கிறான். அன்பார்ந்த சொல், அல்லாஹுவே எங்களுக்கு நல்ல பொறுமையை நீ தா, எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ். நாங்கள் தளர்ந்து விடாமல் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி, சொர்க்கத்திற்காக வேண்டி வீறு நடை போடுகிற நல்ல உறுதிமிக்க ஒரு மனப்பான்மையையும் எங்களுடைய பாதத்தையும் நீ உறுதிப்படுத்தியா அல்லாஹ். அந்த பாதையில் நாங்கள் வீறு நடை போடுகிற பொழுது எங்களுக்கு ஏதாவது துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் வந்தால் நாங்கள் துவண்டு போய் விடாமல் இருக்க சபூரான பொறுமையை எங்களுக்கு நீ தாயா அல்லாஹ் என்றும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் துஆ செய்ய சொல்கிறான். அன்பார்ந்த சொல்கிறேன்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையில் இருக்கும்போது ஒரு பிரார்த்தனை செய்வார்கள். லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம். நம்ம கவலையில் இருக்கிறோமா, கவலையிலிருந்து நீங்குவதற்கான வரிகள், வார்த்தைகள், பொன்னான வாசகங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல் அலீம், அவன் மகத்தானவன். அல் ஹலீம், பொறுமையானவன். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை. ரப்பு சமாவாத்தி வல்லர்லி ஒரு ரப்புல் அர்ஷில் அலீம், வானங்களின் இறைவனாகிய பூமியின் இறைவனாகிய பிரம்மாண்டமான அர்ஷின் இறைவனாகிய அல்லாஹுவை தவிர எந்த கடவுளும் இல்லை. அழகான ஒரு திக்ர். நபிகளார் கவலைப்படும் பொழுதெல்லாம் இந்த திக்ரை முறையிடுவார்கள், சொல்வார்கள், மொழிவார்கள்.
ஜும்மா நாளுடைய இந்த 6 சிறப்புகள் பத்தி மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஒரு நாளும் ஜும்மா தொழுகையை நீங்க அலட்சியமே படுத்த மாட்டீங்க. அந்த 6 சிறப்புகள் என்னென்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். 1, சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் ஜும்மா நாளாகும். 2, ஜும்மா நாளில் ஓதப்படும் சலவாத் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்துக்காட்டப்படுகிறது. 3, ஜும்மா நாளில் ஒரு நேரம் உள்ளது, அந்த நேரத்தில் கேட்கப்படும் துவா அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். 4, தொழுகைக்காக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் ஒரு ஆண்டு நன்மை கிடைக்கிறது. 5, ஜும்மா நாளில் பள்ளிவாசலுக்கு முதல் நேரத்தில் வருபவர்களுக்கு குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். 6, ஒரு ஜும்மாவிலிருந்து மறு ஜும்மா வரை நிகழும் பாவங்களுக்கு ஜும்மா தொழுகையே பரிகாரமாகும்.
இந்த ஒரு துவா ஓதுறது மூலியமா இன்ஷால்லா நமக்கு எல்லாத்துலயும் வெற்றி கிடைக்கும், இன்ஷால்லா சக்சஸ் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சின்ன ஈஸியான துவா தான். அது என்ன துவான்னு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ நீங்க ஷேர் பண்றதுமா யார் யாரும் துவா தெரிஞ்சுக்கிட்டாலும் இது ஓதுனாலுமே நன்மைகள் உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் ஃபாலோ பண்ணிட்டு கமெண்ட் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. அல்லாஹும்ம ஜல்னா முஃப்லிஹீன், யா அல்லாஹ், எங்களை வெற்றிகரமான மக்களாக ஆக்குவாயாக. இந்த ஒரு துவாவை இன்ஷா நீங்க அதிக அதிகமாக ஓதுங்க. எந்த ஒரு செயல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் இன்ஷா இந்த துவா ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைத்து காரியங்களும் வெற்றியாக்கி தருவானா.
நேர்வழி காட்டி அவர்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் உயர்வடைய செய்வது நீ மட்டும் தான் யா அல்லாஹ். எம்முடைய பிள்ளைகளை எம்முடைய கண்குளிர்ச்சிகளாக ஆக்கி தந்திரியா அல்லாஹ். எமக்காக வேண்டி துஆ கேட்கக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி தந்தியா அல்லாஹ். நல்லுள்ளம் படைத்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் போன்ற பிள்ளை, அல்லாஹ்வுடைய தூதருடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற பிள்ளைகளாக வளர்த்து தந்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நல்ல முடிவை கேட்கிறோம் யா அல்லாஹ். பூரா உலக முஸ்லிம்களை மன்னிப்பாயாக. எங்கெங்கே முஸ்லிம்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் அநியாயங்கள் நடக்குதோ யா அல்லாஹ், அங்கே நீ கூட இருந்து அந்த முஸ்லிம்களுக்கு நீ உதவி செய்திரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மான், அனைத்து சூழ்ச்சிகளையும் முறியடிச்சிரியா அல்லாஹ். நிம்மதியான வாழ்க்கை தந்திரியா அல்லாஹ். எம்முடைய உள்ளத்தில் என்னென்ன தேவைகள் ஹலாலான ஹாஜத்தோடு இருக்கிறோமோ அவைகளை நீ நிறைவேற்றி தந்திரியா அல்லாஹ். எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. நல்ல முடிவை கேட்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடைய முடிவுகளை ஆக்கி நரகை விட்டும் பாதுகாத்து மேலான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் எம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு.
ஒரு நல்ல தாயினுடைய வளர்ப்புக்கு அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல தாயினுடைய வளர்ப்புக்கு அடையாளம் தன் மனைவியிடத்தில் அந்த வளர்ப்பு பிரதிபலிக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு தாய் தன் மகனை சரியாக வளர்த்திருந்தால் தன் மனைவியை நல்ல முறையில் வைத்து காப்பாற்றுவான் ஒரு ஆண். ஒரு தாய் தன் மகனை சரியாக வளர்க்கவில்லை என்றால் தன் மனைவியை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு கேவலமான ஜென்மமாக அவன் இருப்பான் என்று அரபு கவிஞர்கள் சொல்லுவாங்க. அப்போ மனைவி இடத்துல சரியா இருந்தா அவனுடைய தாய் அவனை நல்லா வளர்த்திருக்கான்னு அர்த்தம். மனைவி இடத்துல கெட்டவனாக மோசமானவனாக இருந்தா அவன் தாய் அவர்களை சரியா வளர்க்கலை என்று அர்த்தம்.
மார்க்கத்தினுடைய விஷயத்தில், வஹீனுடைய விஷயத்தில் உங்களினுடைய அறிவை உபயோகப்படுத்தாதீர்கள். உங்களினுடைய அறிவை கொண்டு நீங்கள் சிந்திக்காதீர்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விளக்கம் கொடுப்பதை பாருங்கள். லவ் கான தீனு பிர்ரஐ, மார்க்கம் என்பது அறிவை கொண்டு உருவாகி இருக்கும் என்று சொன்னால், மார்க்கம் என்பது அறிவின் மீது உருவாகி இருக்கும் என்று சொன்னால், கேட்கிறாங்க, மார்க்கம் அறிவுபூர்வமானது இல்லையா? மார்க்கம் அறிவுபூர்வமானதுதான், ஆனால் என் அறிவுக்கு அது ஒத்து வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மார்க்கம் அறிவுபூர்வமானதுதான், இஸ்லாம் அறிவுபூர்வமானதுதான், ஆனால் என் அறிவுக்கு அது ஒத்து வர வேண்டும் என்ற நிர்பந்தம் அல்லாஹ்வுக்கு இல்லை. வத்துஅல்லிமூன அல்லாஹ பிதீனிக்கும், அல்லாஹ்வுக்கே மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறீர்களா?
காபிர்களை விட கேவலமானவங்க முனாஃபிக்குகள். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த முனாஃபிக்குகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தொழுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தொழாதவர்கள் நீங்க அந்த முனாஃபிக்கை விட மோசமானவர்களா?
முனாஃபிக்க விட நன்றி கெட்ட கேவலமான கூட்டமா? ஏன் உங்களுடைய மூளையை பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள்? உங்களுடைய சிந்தனையை ஏன் பயன்படுத்தாமல் இருக்கிறீர்கள்? நீங்க ஹுத்பா முடிந்து போகும்போது ரோட் கிராஸ் பண்ற நேரத்தில் ஒரு வாகனம் வந்து அடித்தால் ஹலாஸ், உங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. அன்புள்ள சகோதரர்களே, உங்களோடு கோபத்தில் பேசவில்லை. இந்த ஹுத்பாவின் பெருமதியை நீங்கள் மௌத்தாகும் போது உணர்வீர்கள், நீங்கள் கபரில் வைத்து உணர்வீர்கள். மஹ்ஷரிலே உங்களுக்கு முன்னால் அல்லாஹ் வந்து உங்களோடு நேரடியாக பேசும்போது இந்த ஹுத்பாவின் பெருமதியை உணர்வீர்கள். இன்று முடிவெடுங்கள், இந்த பள்ளியில் வைத்து முடிவெடுங்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து முடிவெடுங்கள். இதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வக்து தொழுகையும் நான் விடமாட்டேன் என்ற முடிவை எடுங்கள். ஒரு மனிதனை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுகைக்கு வழிகாட்டுகிறார்கள் என்றால், நின்று கொண்டு தொழு, அதற்கு முடியாவிட்டால் இருந்து கொண்டு தொழு. அந்த அளவுக்கும் உன்னுடைய உடலில் ஆரோக்கியம் இல்லையா, படுத்துக் கொண்டு தொழு. அதற்கு முன்னால் முடியாவிட்டால் கண்களால் சைக்கினை செய்தாவது தொழு. தொழுகை விட முடியாது சகோதரர்களே. ஊரில் இருந்தாலும் தொழ வேண்டும், பயணத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும், நீங்கள் வாகனத்தில் போனாலும் தொழ வேண்டும், விமானத்தில் போனாலும் தொழ வேண்டும், நீங்கள் சமாதான சூழ்நிலையில் இருந்தாலும் தொழ வேண்டும்.